பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நம்மளோட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ மழை அளவு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. முதல்ல என்ன இருந்ததுன்னா, இந்த ஒரு கடந்த ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்ல நமக்கு மழை கொஞ்சம் அதிகமாக வந்தது. எஸ்பெஷலி அறந்தாங்கி, மணமேல்குடி இந்த ஏரியாவில் கொஞ்சம் நம்மளுக்கு மழை அதிகமாகவே இருந்தது. அதிகம்னு சொன்னோம்னா not heavy rains but moderate rainfall வந்து ஹையஸ்ட்டாக நமக்கு இருந்தது வந்து ஃபார்ட்டி எம்எம் வந்து. இந்த ஃபார்ட்டி எம்எம் வந்து மணமேல்குடி அண்ட் அறந்தாங்கி இந்த ரெண்டு ரீஜன்ஸ்ல இருந்தது. மற்ற நம்மளுக்கு சிக்ஸ்டிக்கு மேலே போச்சுன்னா தான் ஹெவி ரெயின்ஃபால் சொல்லுவோம். இது வரைக்கும் நம்மளுக்கு வந்த அலர்ட் எல்லாமே வந்து Orange Alert தான் இருந்திருக்கு. ரெட் அலர்ட் நம்மளுக்கு வரல. எல்லோ அலர்ட் இருந்திருக்கு, Orange Alert இருக்கு. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டிருந்தது. இல்லை என்ன செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னம்னா, இன்கேஸ் வீடுகள் இடிஞ்சாலும் அவங்களை எவாக்குவேட் பண்ணி ஒரு சென்டரில் வைக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் six hundred and forty two centres இருக்குது, எவாக்குவேஷன் சென்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அங்கே வந்துட்டு மக்கள் ஏதாவது பாதிப்பு இருந்தால் அவங்களை கொண்டு வந்து அங்கே தங்க வச்சு அவங்களுக்கான உணவோ அல்ல உடைகளோ கொடுக்கறதுக்கான ஏற்பாடு நம்ம தயார் நிலையில இருந்தோம். இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு சப்போஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மழைக்காலனால நிறையா ஃபீவர் கேம்ப்ஸ் நடத்த ஃபீவர்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபீவர் கேம்ப் நடத்தணும் அப்படின்னு டிடி ஹெல்த்தோட நம்ம கோஆர்டினேட் பண்ணி ஃபீவர் கேம்ப்ஸ் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஜேடி ஹெல்த் சைடில் ஒரு ஜிஹெச்லேயோ அல்லது மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்லையோ தனிப்பட்ட பெட் வார்டும் செஞ்சுருக்கோம். ஏன்னா இங்கே டெங்கு பாதிப்பும் நம்மளுக்கு ஒன் ஆர் டூ இருக்குது. ஸோ அங்கே இருக்கும்போது அவங்க எல்லாத்தையும் தனிப்பட்ட முறையில் இருக்கணும்னாலும் செப்பரேட் வார்ட்ஸும் பண்ணி வச்சுருக்கோம். So we are ready. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணிட்டு அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் வச்சுருக்கோம். டென் செவன்ட்டி செவன் அப்படின்ற ஒரு நம்பர் இருக்குது. இந்த நம்பரில் கால் பண்ணோம் அப்படின்னா டிசாஸ்டர் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு உதவி தேவைப்படும் போது இதை செஞ்சுருவோம் அப்படின்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம பன்னெண்டு தாலுக்காவுக்கும் பன்னெண்டு டீம்ஸ் போட்டிருக்கோம். எல்லாமே special teams, deputy collector level ஒரு ஜோன் மானிட்டரிங் ஆஃபீஸர் போட்டிருக்கோம். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக இது எல்லாமே பார்த்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்லேயும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் நோடல் சென்டர் ஒன்று போட்டிருக்கோம். Any calls the we are ready to action.
madam, மாவட்டத்தில் பல்வேறு அரசு திட்டங்கள் இடி குறிப்பாக இன்னைக்கு
Yes, இப்போ நம்மளுக்கு வந்து அங்கன்வாடி மையம் கண்டிப்பாக கேட்பீங்க. இந்த அங்கன்வாடி மையத்தில் வந்து நம்மளுக்கு நம்மளோட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒன் செவன் நைன் ஒன் anganwadi கட்டிடங்கள் இருக்கிறது. இந்த அங்கன்வாடி கட்டிடத்தில் இப்போ நம்ம ஒரு சர்வேவும் எடுத்திருக்கோம். இது கடந்த ஒரு ஒரு மாதமாக இந்த சர்வே எடுத்திருக்கோம். ஒரு மாசமா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எந்தெந்த அங்கன்வாடி மையம் வந்து முழுசாக மோசமான நிலைமையில இருக்குது, எதில் டாய்லெட் இல்லை, எதில் எலக்ட்ரிசிட்டி இல்லை, எதில் தண்ணி இல்லை, இந்த மாதிரி வந்து நிறைய சர்வே எடுத்திருக்கோம். இந்த சர்வேல என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா, ரூரல் டெவலப்மெண்ட் மூலியமா இல்லை எம்எல்ஏ சிடிஎஸ் மூலியமா இல்லை எம்பி ஃபண்ட் மூலியமா எந்தெந்த ஃபண்ட் மூலியமா கட்டிடங்கள் புதிய கட்டிடங்கள் கட்ட முடியுமோ அது எல்லாத்தையும் கட்டிட்டு இருக்கோம். கடந்த ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் மந்த்ஸ்ல கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ரெண்டு புதிய அங்கன்வாடி மையங்கள் நாங்கள் தேர்ந்தெடுத்து கட்டிட்டு இருக்கோம். அண்டர் the process இருக்கு. இது படிப்படியாக செய்யப்படும். கடந்த சில ஆண்டுகளில் வந்துட்டு அது செய்ய முடியாமல் போனதுனால, ஃபண்ட்ஸ் இல்லாத காரணம் செய்ய முடியாமல் போயிருக்கு. பட் இப்போ வந்துட்டு நாங்கள் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு one and half one year almost இயர்க்குள்ள வந்து ஒன் ஹண்ட்ரட் எயிட்டி டூ மையங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். படிப்படியாக கண்டிப்பாக செய்வோம். குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டைலபிடேட்டட் கண்டிஷனில் இருந்தால் அந்த குழந்தைங்களை இன்னொரு சென்டரில் மர்ஜ் பண்ணியோ இன்னொரு டெம்பரரி ஸ்ட்ரக்சர் போட்டு அவங்கள நாங்கள் வச்சுருக்கோம்.
கடந்த
ம். இல்லை, அவங்க தீபாவளி வரைக்கும் டைம் கேட்டிருந்தாங்க, நம்ம கொடுத்துட்டோம். இப்போ நோட்டீஸ் கொடுத்தாச்சு. இன்னும் ஒன் வீக்ல முடிச்சிருவார் கமிஷனர். நேற்று ரிவ்யூ பண்ணார்.
ஆலங்குடி ரோட்டில் வந்து பேராமூர்
என்ன என்க்ரோச்மெண்ட் சொல்றீங்க?
அந்த வரத்து வ வரத்து வாரியிலே வரத்து வாரியிலே அந்த ரோடு வந்து இப்போ புதுசாக.
வரத்துவாரி. இல்லை, செக் பண்ணிடுறேங்க. இன்ஃபர்மேஷன் நான் செக் பண்ணிடுறேன்.
மேடம், ஒரே நாளில் டெங்கு பாதிப்பு வந்து ஒரே நாள்ல இது
ஆ, அதான் நான் முதலே சொன்னது, தனிப்பட்ட முறையில் பெட்ஸ் இருக்குது, ஜிஹெச்லேயும் இருக்குது, ஈவன் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்லையும் இருக்குது. டெய்லி மார்னிங் எனக்கு டிடி ஹெல்த் சைட்லேருந்து ஒரு ஃபீவர் ரிப்போர்ட் ஒன்று கொடுப்பாங்க. எத்தனை பேர் இன்னைக்கு வந்து இன்பேஷண்ட்டாக இருக்காங்க, எத்தனை டெங்கு கேசஸ்ன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம லோக்கல் பாடிஸோட சேர்ந்து டிபிசி ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவோம், ஆஹ் அவங்கள போட்டுட்டு ஆமா, ஆஹ் கொசு ப்ரீடிங் இல்லாமல் பார்க்கறதுக்காகவும், தண்ணி எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல போய் தண்ணி கொடுக்கறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் திறந்து வைக்காதீங்க, மூடி வைங்கன்னு என்- அவங்களுக்கு எப்படி சொல்றது, ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காகவும் நம்ம ஆட்கள் போட்டுருக்கோம்.